வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா தட்டு இட்லி பண்ண போகிறோம். இதுக்கு நீங்கள் புதுசாக தட்டெல்லாம் வாங்கணுங்கிறது கிடையாது. உங்கள் அதில் என்ன தட்டு இருக்கோ அதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நெய்யும் தடவலாம், நல்லெண்ணெயும் தடவலாம், இல்லை நம்ம அதில் என்ன எண்ணெய் இருக்கோ அது தடவலாம். நான் இப்போ வந்து இதுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இந்தமாரி தட்டில் எண்ணெயை தடவிக்கணும் ஃபுல்லாக. வேறு என்னென்ன ஷேப்பில் உங்கள் இடத்துல தட்டு இருக்கோ அதில் நீங்கள் எப்படி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்தமாரி டிஃப்ரெண்ட் டைப்பில் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் வார்த்து கொடுக்கலாம். மோஸ்ட்லி இட்லி தட்டுக்குள்ள எண்ணெய் தடவும் போது நல்லெண்ணெயே தடவுங்கோ, அதுதான் நல்லா வாசனையாக இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. இப்போ நம்ம இதில் எண்ணெயை தடவிட்டோம். இந்தமாரி இட்லி பானையில் ஜலத்தை வச்சு ஒரு இட்லி தட்டை மேலே போட்டுக்கோம். இல்லை ஒரு ஸ்டாண்ட் வச்சுருந்தீங்கன்னா கூட இந்த ஸ்டாண்டு கூட போட்டு கூட இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நான் இது வந்து மாவு அரைச்சி வச்சுருக்கேன், தட்டு இட்லி மாவு. இப்போ பாதி தட்டுக்கு விட்டால் போதும், இது நல்லா ஃப்ளப்பியாக வந்துடும். ஒரு இந்தமாரி வச்சு விடணும். குறைஞ்சது இது வந்து ஒரு 15 நிமிஷம், சாதாரண இட்லியாக இருந்தால் ஒரு 10 நிமிஷம் வச்சா போதும். இது என்னென்னா ஒரு 15 நிமிஷம் அளவுக்கு வைங்கோது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு பார்த்து கொடுத்தேன்னா அவள் சாப்பிட்ருவா. இந்த தட்டு இட்லிக்கு இதுக்கு வந்து தேங்காய் சட்னி தொட்டுக்கலாம், கடலைப்பருப்பு சட்னி, பொட்டுக்கடலை சட்னி, இல்லை புதினா சட்னி, தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, இல்லை ஒன்றுமே இல்லைனாலும் இட்லி மிளகாப்பொடியை போட்டுட்டும் சாப்பிடலாம். நம்ம இப்போ வச்சுட்டோம். நம்ம இருக்கிறது நம்மளும் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். தண்ணி சுட்டதுக்கப்புறம் தான் எப்போவுமே இட்லி தட்டில் இட்லியை வச்சு வைக்கணும். அப்போ தான் இட்லி சாஃப்டாக இருக்கும். இது வந்து ஒரு 15 நிமிஷம் ஆகணும். நான் அதுக்குள்ளே உங்களுக்கு இந்த மாவு எப்படி அரைச்சது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். மாவு இந்தமாரி பதத்தில் அரைக்கணும். இப்படி எடுத்து அந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். இதுக்கு வந்து நான் 2 பச்சை அரிசி, ஒரு புழுங்கரிசி, 3/4 அழாக்கு உளுத்தம்பருப்பு, இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா ஊற வச்சுட்டேன். அப்புறம் தனியாக ஒரு அரை கப்பு ஜவ்வரிசியும் ஒரு அரை கப்புக்கு வெள்ளை அவல் இல்லை சிகப்பு அவல். சிகப்பு அவல் போட்டுட்டேன்னா கலர் இட்லி மாறும். வெள்ளை அவல் போட்டுக்கோங்கோ, கெட்டி அவலும் போட்டுக்கலாம். தட்டை அவல் போடுறதா இருந்தால் ஒரு கப்பாக போடுங்கோ. எல்லாம் அதை தனியாக ஜவ்வரிசியும் அவலையும் நல்லா தனியாக அலசிட்டு இந்த அரிசி உளுந்து 1/4 ஸ்பூன் வெந்தயம் இதோட ஒன்றா போட்டு நல்லா ஒரு 5 ஹவர்ஸ்க்கு ஊற வச்சுட்டு 8 மணி நேரம் கழித்து நல்லா பொங்கி வந்த உடனே இந்தமாரி வாக்கணும்.
இப்போ நமக்கு இது 15 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. 2-3 டைப்பில் என்ன மெஷர்மெண்ட்லேயும் பண்ணலாம். நம்ம அரைக்கிற பக்குவமும் அதில் இருக்குது. இப்போ இது வெந்து வரட்டும், பார்ப்போம். இப்போ நம்ம தட்டு இட்லி வெந்துடுதான்னு பார்ப்போம். இப்போ எங்களுக்கெல்லாம் இப்படி தெரியும், எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்களுக்கு தண்ணியை தொட்டுன்னு இப்படி தொட்டுன்னா கையில் ஒட்டாமல் இருந்தால் வெந்துடுத்துன்னு அர்த்தம். ஆனால் இப்போ யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் புதுசாக செய்கிறவாளுக்கெல்லாம் தெரியாது. அதனால் இந்தமாரி ஒரு ஏனத்தில் ஜலத்தை வச்சுட்டு இந்தமாரி ஒரு கத்தியோ இல்லை இது வந்து எதையோ ஒன்றுத்தில் இந்தமாரி இப்படி குத்தி பார்த்தேன்னா இதில் ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்தால் இது வெந்துடுத்துன்னு அர்த்தம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒன்று வெளியில் எடுக்கிறோம். இது இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதில் வந்து நல்லெண்ணெய் அப்படி மேலே இப்படி ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறோம். பண்ணிவிட்டு இது இப்படி எல்லா இடத்துலையும் படுற மாரி இது பண்ணிவிட்டு இப்போ மிளகா பொடியை பொடி இட்லி தட்டு இட்லியே இப்போ நம்ம பொடி இட்லி பண்ணுறோம். இப்படி இந்த சூட்லேயே எண்ணெயை தடவிட்டு இந்தமாரி பண்ணிட்டேன்னாக்க இது அப்படியே ஒட்டின்னுடும். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ மிளகாப்பொடி அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இதில் மிளகாப்பொடி தான் போடணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. பருப்பு பொடி போடலாம், புதினா பொடி போடலாம், கருவேப்பிலை பொடி போடலாம். எனி டைப் ஆஃப் பொடி நமக்கு எது பிடிக்கோ, தேங்காய் பொடி போடலாம், எள்ளு பொடி போடலாம், எந்த பொடி வேணாலும் போடலாம். பொடி இட்லினா வெறும் மிளகா பொடி தான் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. அவளுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல எதை வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தகுந்தாப்புல மிளகா பொடியை போட்டுட்டோம். இப்போ இது என்ன பண்ணுறோம், நம்ம இதை எடுக்கணும். இதிலேருந்து இந்தமாரி ஒரு தண்ணியை தொட்டுண்டு இந்தமாரி எடுக்கணும். நம்ம இந்தமாரி ஒவ்வொன்றா எடுத்து வச்சுக்கணும். இந்த கரண்டியில் இந்தமாரி ஜலத்தை அதில் தொட்டுண்டு எடுத்து வச்சுக்கணும். இதையும் அதேமாரி எடுத்து வச்சுக்கணும். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணுறதா இருந்ததுன்னா இந்தமாரி
துரிதமாக செயல்பட்ட தாய் மேலே தூக்கி காப்பாற்றினார்.
பான் கேக் மாரி இந்தமாரி குழந்தைகளுக்கு அழகாக கட் பண்ணி கொடுத்தா அவள் ஜம்முன்னு சாப்பிட்டுடுவா.
இந்த மாதிரி டெய்லி ஒரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக கொடுக்கலாம். இதில் வந்து மிளகாப்பொடி தான் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பருப்பு பொடி போட்டு கொடுக்கலாம், புதினா பொடி போடலாம், கருவேப்பிலை பொடி போடலாம், தனியா பொடி போடலாம், எள்ளு மிளகா பொடி போடலாம், என்ன வேணால் பண்ணலாம்.
ராமர் கோவில் மத்திய பிரதமர் நவீன் சந்திரா ராமர் கோவில் வழிபாடு. பிரதமரும் கௌரவித்தார் பிரதமர் நேரடியாக.
இதுக்கு என்ன வேணால் சாம்பார், சட்னி, தக்காளி சட்னி, கொத்தமல்லி சட்னின்னு எதை வேணாலும் தொட்டுக்கலாம். நீங்கள் இந்தமாரி பண்ணுங்கோ. பண்ணி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமாக கொஞ்சம் வேறு எந்த ஷேப் தட்டு இருந்தாலும் அதுலேயும் வச்சு எண்ணெய் தடவிட்டு மாரி பண்ணுங்கோ. உங்களுக்கு எண்ணெய் பத்தலை அப்படின்னா மறுபடியும் கொஞ்சம் மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
சத்தீஸ்கர் மாநிலம் தொகுதியில் நடைபெற்று தேர்தல் தேர்தலில்.